வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன், ஒரு குட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஃபங்க்ஷன் பார்க்குறீங்களா? அதாவது என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து Baby shower function வந்து வச்சுருக்கோம். அது வந்து அதுக்குண்டான விலாக் தான். எப்படி சிறப்பாக நடக்குதா, எவ்வளோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் போக போக பார்ப்பீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் டே வந்து நிறைய ஒர்க்குகள் இருந்துச்சு. அந்த ஒர்க்குகளெல்லாம் செஞ்சிட்ருக்குறோம். என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நீ குட்டீஸுக்கெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த குட்டீஸ் இவங்களை வச்சு தான் மெயினாக நம்மளோட Baby shower function நடக்க போகுது. சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ளே ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வந்து சுவாரஸ்யமாக காமிக்கிறேன். வாங்க உள்ளே போகலாம். என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேபி ஷவர் ஃபங்க்ஷனுக்கு அவங்களே வந்து மாலை கட்டிகிட்டு இருக்காங்க. எடுத்து காமிங்க பார்க்கலாம்.
ஆனா அவுட்புட் எப்படி வரும்னு தெரியல.
அவுட்புட் வந்து ரொம்பவுமே சூப்பராக வரும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துருக்காங்க. இங்கே மாலையை தூக்கி காமி.
ம்ஹும், இப்போதான் ஸ்டார்டிங்.
ஸ்டார்ட். அதெல்லாம் காமிக்க மாட்டேன். ஒளிச்சு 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 ஒளிச்சு. ம்
எதுக்கு வந்திருக்க சொல்லு.
ஹர்திக் எதுக்காக வந்திருக்கீங்க நீங்கள்? சொல்லு, அட சொல்லு. ஹர்திக் இன்னைக்கு வந்து birthday, happy birthday, happy birthday.
பாவம் வீடியோ எடுத்துட்டு இருக்கடா, இப்படி படுத்துட்டு இருக்கிற.
Video எடுத்துகிட்டு இருக்குது, அப்படியே போஸ்ட் போட்டுட்ரு. பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சுருக்காங்க என் ஒய்ஃப். கொஞ்சம் போட்டு கொடுங்க. பயங்கரமாக வேலை நடக்குது. இவங்க வந்தோடனே களத்தில் இறங்கிட்டாங்க. அவங்களோட வேலையை அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன வேலைன்னா, இவங்களோட இவங்க தான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து காப்பி வைக்கிறது, டீ வைக்கிறது, எல்லா வேலையும் எல்லா வேலையும் இவங்க தான் செய்வாங்க.
எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். எல்லா இவங்க எல்லாம் வாங்கிக்குவாங்க என்கிட்டயே.
அவன் எல்லாம் இவங்ககிட்டயே வாங்கிக்குவோம். அதனால் நல்ல ஒரு சூப்பரான ஒரு வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி ஒரு ஆளை தான் வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கோம்.
ஆமா.
நல்ல காப்பி ரெடியா?
இன்னும் இன்னி ஆகல, இன்னி பாலே பொங்கல.
இன்னும் ஆகலை, பால் அடிச்சு. காவியா இங்க வா. வா காவியா, இவங்கிட்ட நல்லா என்னென்ன வேலை முடியுமோ ரெண்டு நாளுக்குள்ளே வாங்கி முடிச்சிருக்கோம்.
ஏ பால் பொங்குதுடி.
பால். It's my life is now
எல்லாம் தொடச்சிரு தொடச்சிரு
ஐயோ, மூணு நாள் தான் வைப்பேன் நான்.
or
தொடச்சிரு,
வேலையே நான்.
ஆமாம், அவங்க கான்செப்ட் பண்ணியிருப்பாங்க, அது அவங்க பார்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் தொடச்சிரு. எனக்கு தெரியாது.
அது அது வந்து உன் ஹஸ்பண்ட் தான் காரணம். அதனால உன் ஹஸ்பண்ட் ஒழுங்கா தொடைக்க சொல்லு.
சரி, ஓகே, கலவரம் நடக்கிறக்குள்ள நம்ம இடத்த காலி பண்ணிடலாம். பாய் பாய் பாய்.
பாருங்க எப்படி பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க.
ஹாய் நண்பர்களே.
P V F P V F.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலையை பயங்கரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. என் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா மாலை கட்டி முடிக்க போகிறா. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பசங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்டுக்கு ஜாமான் வைப்பாங்க தெரியுங்களா, அந்த தட்டில் வந்து ரேப் பண்ணுறது அது வந்து ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்னோடய ஒய்ஃபு, அவங்க அம்மா, அப்புறம் தங்கச்சி எல்லாமே பூ மாலை எல்லாம் கட்டிட்டு பயங்கரமாக வேலை நடந்துச்சு. மெயினாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் அவங்க தான் வந்து ஹெல்ப்பிங்கு.
பிளேட் டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு முடிஞ்சுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பிளேட் டெக்கரேஷன் அப்படின்னு. பிளேட் டெக்கரேஷன் வந்து ஒரு எவ்வளோ, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பிளேட் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து முன்னாடி வந்து பேக் ட்ராப் வந்து அடுத்து செட் பண்ண போகிறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டாக கரெக்டாக
என்னப்பா?
கரெக்டாக பத்தே கால், இரவு பத்தே கால். பாருங்கள், இப்படி இருக்கிற இடத்த வந்து பேக் ட்ராப் பயங்கரமாக செட் பண்ண போகிறோம் Baby ஷவருக்காக. உங்களுக்கு ஏதாவது இது வேணும், இந்த பிளேட் டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க கூட என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா காவியா மாலை கட்டி முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். காவியா மாலை கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
அதை அப்படியே எந்திரிச்சு காமிங்க நம்ம வியூவர்ஸ்க்கு. காவியாவே பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணான கையில் கட்டிக்கிறாங்க. இது என்ன மாலை காவியா?
மாலை தான், ரோஸ் மாலை.
மாலை தான், ரோஸ் மாலை. இது வந்து இது காவியாவுக்காக காவியாவை கட்டிட்டாங்க. நாங்கள் போய் கேட்டோம், மாலையோட ரேட்டெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் காவியா வந்து அவங்க மூளை யூஸ் பண்ணி நான் கட்டுவாளோ கட்ட மாட்டாளோ நினச்சேன், சூப்பராக கட்டிக்கிறாங்க. இப்படி சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஜம்முன்னு மாலை வந்து கட்டியாச்சு. நல்லா தூக்கி காமி காவியா, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் ரோஸு. அது என்ன ஒயிட் கலர் பூ? என்ன பூ?
ஜிப்சி.
ஜிப்சியா? மேலே முத்துவா?
ம்.
சூப்பர். காவியாவுக்காக மாலை அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பர், வேறு லெவல். எனக்கு பிடிச்சிருக்கு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் வியூவர்ஸ்கிட்ட கேட்டுக்க.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், மாலை ஏதாவது வேணுனாலும் கட்டி கொடுப்பாங்க. Okay, bye. என்னடா இவன் எந்த வேலையுமே செய்யாமல் வெறும் வாய் அடிச்சுக்கான்னு நினைக்கிறீங்களா? பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் தான். பேக் ட்ராப் எப்படி டெக்கரேட் பண்ணிக்கிறோம், ஒரு ஸ்க்ரீன் துணி வந்து பின்னாடி கட்டி அதுக்காகவே நான் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி வச்சிருந்தேன். அது Baby ஷவர் ஃபங்க்ஷனுக்குன்னு வாங்குற மாதிரி அதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணலாம் பார்க்கும்போது நைட் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால் Baby ஷவர் மட்டும் ஒட்டிட்டு விட்டேங்க.
The next day later.
அடுத்த நாள் காலையில் அந்த பலூன் டெக்கரேஷன்லாம் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளூ பிங்க் பலூன் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கட்டிட்டு இருக்கிறோம். அப்புறம் குட்டிஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பொங்கல் போட்டு கொடுத்து எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க ஜம்முன்னு. இன்னும் ஒவ்வொரு இதாக பார்க்கலாங்க. ஆ
வந்திருக்காரு.
சித்தப்பா வந்திருக்காங்க. இவர் வந்து
நம்ம இங்கிருந்து ஊட்டியிலேருந்து
ஊட்டியிலேருந்து
ஹாய் சொல்லு.
இன்னும் வந்திருக்கு. ஹாய் ஹாய் சொல்லு மச்சான். ஹாய். ம் அதான் இதெல்லாம் நாங்களே உட்காந்து நைட் பண்ணிட்டு இருந்தோம். ஆ ஆர்டர் டி டிஎம் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பண்ணோம். அது ட்ரீ ட்ரீ வச்சிருக்கு. பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்தாங்க, இந்த வருஷம் வந்திருக்காங்க. ஆமாம். ம் ம் இந்த ரூம் தான் இருக்குல்லையா, ரொம்ப த்ரில்லிங்கான இடம் அப்படின்னு சொல்லலாம்.
ஏய், எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
இல்லை ஹாய். எங்கே எப்படி இருந்தால் வரக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம வேறு பக்கம் போயிடுவோம்.
பாட்டு பாடுங்க. மிட்டாய் தர்றாங்க. பாட்டு பாடுங்க. ஏ பாடு, பாட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்கல்ல தனஸ்ரீ, ஒரு பாட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்கல்ல? ஆ, அது நீ தனியா வீட்டுல போய் ஆக்கி உனக்கு ப்ரிப்பேர் பண்ணது கேட்கல.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சுங்க. அதாவது வளைகாப்புக்கு உண்டான சீர் செய்கிற வந்து சேரில் போட்டு உட்கார வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே எங்கள் அக்கா தான் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு அந்த அப்புறம் காவியாக்கு வளையலெல்லாம் போட்டு அப்புறம் நலங்கு வச்சாங்க. நமக்கும் பார்த்திங்கன்னா பொட்டெல்லாம் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. நமக்கு இது ரொம்பவே புதுசாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக ஒன் இயர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் வைக்கிறேன். ரொம்பவுமே ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. பெருசாக ஆடம்பரமாக கிராண்டாக வந்து பண்ண முடியல, பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. என் சைடும் பெருசாக சொந்தம் சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப இல்லைங்க. என்னோட என்னை நேசிக்கிற நண்பர்கள், அப்புறம் என்னோடய கொஞ்சம் சொந்த பந்தங்கள், என்னோடய தங்கச்சி, என்னோடய அக்காவுங்க, என்னோடய சித்தப்பா சித்திங்க, அவங்கள மட்டும் கூப்பிட்டு, அப்புறம் என்னோடய முக்கியமான நண்பர்கள் அவங்கள மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் சைடில் வந்து கூப்பிடக்குண்டான சூழ்நிலை அமையலை. ஏன்னா அவங்க ரீசெண்டாக அவங்களோட பெரியப்பாவும் இறந்துட்டார். அதனால் வந்து பண்ண முடியாத சுச்சுவேஷன். அது மட்டும் இல்லாமல் நாள் இல்லை அப்படிங்கிறனால வந்து நாங்கள் வந்து சிம்பிளாக வந்து வீட்டிலே பண்ணி விட்டோம். ஆனால் எந்த அளவுக்கு வந்து சிம்பிளாக ரொம்ப இதாக பண்ணமோ, ஆனால் அதை விட வந்து மகிழ்ச்சியை வந்து வந்தவங்க வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்பவுமே ஸ்பெஷலாக வந்து இந்த டேவை மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். மெயினாக வந்து எஸ்பெஷலி என்னோடய மாமா பையன் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த குட்டீஸுக்கு, அந்த குட்டீஸ் மழலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க தாங்க எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் வந்து எந்த ஒரு ஈகோ, அவர் பொறாமை, போட்டி எதுவும் இல்லாமல் வந்து சிரிச்சுட்டு கலகலன்னு அந்த நிகழ்ச்சியவே சூப்பராக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து என் காவியோட ஃப்ரெண்ட்ஸு, இவங்கெல்லாம் காவியோட ஃப்ரெண்ட்ஸு தான். ரொம்ப லாங்லேருந்து காவியை ஒரே ஒரு வார்த்தை ஃபோன் காலில் கூப்பிட்டதுக்காக இவ்வளோ தூரம் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உண்மையாகவே ஒரு நன்றி கடன் பட்டிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்னோடய நண்பர்கள் என்னோடய நண்பர்கள் ஒரு சில பேர் வந்து நான் கூப்பிட்ருந்தேன், அவங்களும் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து சிறப்பாக வந்தாங்க. மெயினாக நலுங்கு வைக்கிறத என்னோடய அக்கா பொண்ணுங்கெல்லாம் என்னை வச்சு நல்லா செய்யின்னு செஞ்சு விட்டாங்க. அவங்களுக்கு வந்து பதில் கடன் வந்து அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நான் திருப்பி கொடுத்துடலான்ட்டு முடிவு பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மூஞ்சி வந்து ஃபேஷியல் பண்ணுற அளவுக்கு சந்தனத்தையும் குங்குமத்தையும் போட்டு அப்பி ஒரு வழி ஆக்கிட்டாங்கன்னு சொல்ல என்னைய. சரி சரி இதெல்லாம், ஆனால் இந்த மாதிரி மொமெண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக இருந்துச்சு, ரொம்பவுமே கலகலப்பாக ஃபன்னாக இருந்துச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த லட்டை வேறு அப்பப்போ வாயில் துணிச்சு விட்டாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அதை எடுத்து சாப்பிட்டு ஃபன் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரையும் கலாய்ச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பான ஃபங்க்ஷனுங்கள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லலாம். எஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குகாம் பார்த்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு நான் வந்து அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அந்த அளவுக்கு வந்து ஒரு கலகலப்பாக வந்து ஒரு ஃபங்க்ஷனை வந்து ஒரு சிறப்பாக பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு நீங்களே பாருங்கள், வெயிட் பண்ணி. உண்மையாக வந்து ஓவராலாக வந்து நம்ம எவ்வளோ ஒரு சிம்பிளாக சி ஒரு சாதாரணமாக பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா வந்து வளைகாப்புங்கிறது வந்து ஒரு தாயானவளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து நம்ம வந்து நல்லா பண்ணி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது எந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நினச்ச நினைக்கல. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் சூப்பராக வந்து மகிழ்ச்சியாக நிறைவடைஞ்சுங்க. அப்போ ஃபைனல் நலுங்கு வைக்கிறதுக்காக எங்கள் அக்கா பையன் வந்து ஃபைனலாக வந்து வச்சு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இவனும் கம்முன்னு இல்லைங்க, இவனும் கொஞ்சம் ரவுஸ் பண்ணிட்டு தான் இருந்தான். சரின்ட்டு அப்புறம் கடைசியில் என்னோடய தங்கச்சி எங்கள் அக்கா வந்து ஆளர்த்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளர்த்தி தான் பாருங்கள், என்னோடய மூஞ்சியே பாருங்கள், அலங்கோலம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த சந்தான காமெடி மாதிரி மச்சான் நலங்கு வச்சுட்டாங்க வாங்கன்னு அப்படியே ஒரு ரீல்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூப்பர் மொமெண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக் வெட்டுற மொமெண்ட்டு. பார்த்தியும் குகானும் போய் கேக் வாங்கிட்டு வந்தாங்க சர்ப்ரைஸாக.
டீ ஓட்டிட்டு இருக்காங்களா?
இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது, காத்திருக்கு உங்களுக்கு, வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஏய், அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பண்ண போறோம்.
பண்ணுங்க பண்ணுங்க.
ப்ளூ டீம் யாரு, பிங்க் டீம் யாரு அப்படிங்கறத நம்ம ஓட்டிங் மூலியமா இருக்கு, அது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் கேக் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம். ஓகே,
நமக்காக கேக் வெட்டுறது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸாக ஒரு Baby ஷவருக்காக ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டு காத்து இருக்குது.
கிஃப்ட் இருக்கு.
அந்த கிஃப்ட்டையும் கொடுத்தாங்க, நீங்களே பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹாப்பி மொமெண்ட் க்ரியேட் பண்ணிட்டாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கிஃப்ட் ஏதோ பயங்கரமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்பவே ரிவீல் பண்ணலாம், இப்பவே ரிவீல் பண்ணலாம். ஆஹா, பயப்படி நினைக்கிறேன்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு செலவு மிச்சம்.
என்ன செலவு?
அதேதான்.
ஏ
அதே மாதிரி சைஸ் தெரியல, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சைஸ் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். Okay super.
Okay done.
Mukesh சாப்பிட்டியா? எல்லாரும் கேக் சாப்பிட்டீங்களா? சரிங்களா? ப்ளூ கலர் பைய சரிங்களா? இப்படி எடுத்து இப்படி வச்சிருங்க. இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம். இந்த கிளை இருக்கு பாத்தீங்களா? இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு எனக்கு காவியாக்கு. நீங்க எது வேணா நீங்க வைக்கலாம். இல்ல இங்க வைக்கலாம், இங்க வைக்கலாம், இந்த கிளையில எங்க வேணா நீங்க வைக்கலாம்.
வே வே வேமா
okay
Okay start.
ஏ நம்ம
ஏ ஏ சூப்பர். ஏ அழகா வைக்கணும், சரி அழகா வைக்கணும். ஏ அப்படியே வெயிரி, பரவாயில்ல.
சும்மா வையா.
Super super super.
ஆ
ஆன்ல தானே இருக்கு.
ஆமா ஆமா.
ஏ இரு, இவர் வச்சுட்டு போ. டியூட்டிக்கு இரு, இவர் சூப்பர். நல்லா நல்லா வை.
ஆ இல்ல அது
ஏ காஞ்சிருச்சு ரமேஷ்.
காஞ்சிருச்சு, தண்ணி எடுத்துட்டு வா கொஞ்சம் தண்ணி.
சூப்பர் சூப்பர், வேற லெவல்.
ஏன் நானும் ப்ளூ தான் வேணும்.
இரு இரு ஒரு நிமிஷம். எந்த நிலையில வைக்கிறீங்க?
ஆ
அந்த தலையில வைங்க. ஆ சூப்பர். ஆ ஆ
ஏ ஈக்குவலா போயிட்டு இருக்கு ஃபைட்டு.
ஏ மாமா பையன் தான். இப்ப ரெண்டுமே ஈக்குவலா இருக்கு.
நல்லா நல்லா வைங்க. நல்லா இருக்கு. ஆ சூப்பர்.
இப்ப நான் இப்ப நான் ஏ பிரின்ஸா பையன்.
ஆ ஆ
ஏய் இந்த சைடு எல்லாம் சொல்லி
ஆ இது ஹரி கூப்பிடு. ஆ சரி வா, எத்தனை போயிருங்க.
ஏ பைத்தியம்
ப்ளூ இங்க வைக்கலாம்.
ஐயோ
எந்த பக்கம் இருக்கு? ஆ எந்த பக்கம் வேணா வச்சுக்கலாம். ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி வைங்க, எங்க வேணும். ஏ அவங்களுக்கு என்ன தோணுதோ அது வைங்க. ஏ ஹரி போன்ல இப்படி ஏற்று வீடியோ கட் பண்ணு, கட் பண்ணு. ஆ இப்படி ஏற்று வாங்க.
ஐயோ கேவலமா.
அடுத்து யாரு? ஆ
ஆல்ரெடி வச்சிட்டியா?
அகஸ்ட் நான் கம்முனு.
ஏ ஏ லூசு.
சூப்பர்.
இந்த சைடு
வைங்க வைங்க கம்முனு. ஐயோ ஐயோ ஐயோ. வச்சுக்கோ, பெரிய பெரிய வச்சுக்கோ.
இது நானே.
போ நீ அந்த சைடு போ.
கேள்வியா
பிரணவிக்கு என்ன கலர் வேணும்? அவங்க பலூன் காமிங்க.
ஏய் என்ன பாப்பா?
பிரணவி
வெரி குட்.
ஏய் வச்சாச்சா? இது தள்ளி.
ஏ வச்சவங்கள கையில போடுங்க.
ஆ வா, முன்னாடி வந்து வைங்க.
பகஸ்னவை
நீ என்ன வைக்க போற? எனக்கு தெரியும் பையன் தான்.
நீ வை,
இந்த சைடு வா.
நல்லா வை.
ஆனா ஸ்டோரேஜ் இல்ல போன்ல.
அண்ணா நீங்க வைக்கிறீங்க.
ஆ
வைடா.
அத வேணும் வேணும்.
ஆ ஓகே சூப்பர்.
ஏய்
உனக்கு பையனா?
பாரு பாய்க்கு தான் வந்து ஜாஸ்தி. ஃபைனல் ரிசல்ட் பாரு நீ.
எங்க வேணா வைக்கலாம்.
ப்ளூ ஜாஸ்தினா ஃபைனல்.
ஏ ஒன் ஒன் சைடு ஓட்டா இருக்கு.
வாவ், என்ன நம்மளோட மச்சி கம்மியா இருக்குது. ஆ சூப்பர். ஏய் அடுத்து யாரு? அடுத்து யாரு? யார் வைக்கல ஓட்டு?
அம்மா வாங்க, கலாக்கா வாங்க,
கலாக்கா வாங்க. நீ
வாங்க வாங்க வைங்க.
வாங்க. எந்த பையனா பொண்ணா?
பையனா ப்ளூ.
பையன். சரி எங்க வேணா வைங்க. நீங்க வாங்க. நீங்க யாரு வச்சா? இல்ல தர்ஷன் வைக்கலையா?
ஹரி ஹரி சித்தப்பா ஃபைனல்.
ஆ வாங்க. நீ வா, நீ வா, நீ வா.
ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட் நான் தான் பொண்ணுன்னு தான் அனௌன்ஸ் பண்ணுவேன்.
சூப்பர்.
பையனா பொண்ணா?
ஏ கொஞ்சம் அப்படியே லாங்கா எடுத்து
பொண்ணு.
ஒண்ணு.
சூப்பரே.
சூப்பர். ஆப்பி சூப்பர்.
ஒரு ஆள் ரெண்டு ஓட்டு போடலாமா?
ஆஹா, ஒரு ஓட்டு தான். இல்ல ஒரு கம்மியா இருக்குது. ஆஹா, ஒண்ணுதான் ஒண்ணுதான். ஏ பொண்ணா பையனா?
நீ இப்படி வச்சுக்கிற ஒரு ஒரு கணக்காக
ஏ ஒண்ணு ஒண்ணுதான். வினு வினு வா. ஓகே, யார் யாரு?
வினு
ஜீவா வா. ஜீவா வினு நீ வைக்கலையா?
நீ சும்மா கலர் இருக்கு.
பொண்ணா பையனா மச்சான் உனக்கு?
பொண்ணுதான் மச்சான், ஆல்வேஸ் பொண்ணுதான்.
பொண்ணா? சூப்பர். வை.
போங்கக்கா,
ஆ பரவாயில்ல. ஓகே ஜீவா வா. ஜீவா இப்படியே வா. நீ வைடா வை. என்ன வேணும்?
பையனா பொண்ணாடா?
பையனா? நீ நல்லா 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 தேய்ச்சி வை, நல்லா தேய்ச்சி வை.
நீ போய் வை.
நான் வைக்கிறேன்.
ஆ இரு இரு இரு.
இந்தா.
ஆ வைடா அப்படி. ஆ
சூப்பர் சார்.
நல்லா தேய்ச்சி.
பதினாறு
என்ன அடிச்சு?
சூப்பர். யாரு? ஆர்த்தி கேட்கல.
அம்மா அந்த கலர் இல்ல, பொண்ணு பையனா?
ஆ உனக்கு பொண்ணா பையனா? பையனா. சரி ஓகே. நல்லா தேய்ச்சி நல்லா தேய்ச்சி.
ஏன் நீங்க ஸ்கூல்ல படிக்கிறனால பொண்ணு பிடிக்க மாட்டேங்குது.
பொண்ணா தேய்ச்சி பொண்ணு.
பதினாறு பன்னெண்டு.
இதுல வை.
பதினேழு.
சூப்பர். எங்க மௌனேஷ் எங்கீங்க?
பாவனே
மௌனேஷ். ஆ ஆர்த்திக்கு என்ன பொண்ணா பையனா? பாப்பா பையனா பையன்? பையன் பையனா?
கண்டுபிடிக்க மாட்டாங்க போ.
ஓ நீ போய் கழுவுடா. இந்த பொண்ணு ரெண்டாவது தடவை வைக்குது.
ம்
அடுத்து நானு.
சரி வத்தப்பா.
நீ வை நீ வை நீ வை நீ வை நீ வை நீ வை.
ஐயோ ஒரே
ஏய்
பிங்கா.
ஏய் லூசு, இருடி.
பாத்தியா காவியா கேட்டாச்சு.
ஆமா, வீடியோ வரைக்கும்.
ஏய் நீ நீ ஒண்ணு வை, நானும்.
ஏ கோலு.
ஏய் அப்படி இல்ல. அவ அவ சொல்லிட்டாவ.
ஆ ஆங்கில ஏ பிங்க் வின்ஸ்.
ஏ
ஏய்
ஓ அகஸ்னா கேர்ள்ஸ்.
எப்படி
ஏய் இப்போ ஓட்டிங் ரிசல்ட் சொல்லிடலாமா?
பிங்க் ஜெயிச்சிருச்சு.
இரு, ஓட்டிங் கவுண்ட் பண்ணுவோம்.
Pink.
One pink one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen fifteen Three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, nineteen, twenty.
One, two,
Win யார் பார்த்தீங்கன்னா team blue, team blue boys win. Result வந்து த்ரீ மந்த்ஸ்ல தெரிஞ்சிடும். பார்த்துக்கணும். எதா இருந்தாலும் என்ன, எதா இருந்தாலும் என்ன, இருந்தாலும் இது வந்து ஒரு ஜாலிக்காக ஃபன்னுக்காக வந்து சூப்பர்.
கேக் கட்டிங் ஓட்டிங் எல்லாம் முடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லோரும் உட்காந்து வச்சு பரிமாறினாங்க. வெரைட்டி ரைஸ் ஒரு மூணு, தக்காளி சோறு, புளிச்சோறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சோறுன்னு மூணு சாப்பாடு. அதுக்கப்புறம் மீல்ஸுங்க ஃபுல்லாக வந்து சாப்பிட்டோம். எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் உங்கள் ஓட்டிங்க கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.